ராத்திரி என்ன படம் பார்த்த? வாத்தியார் படம் சார். படம் பேர் என்ன சார்? நம்பியார் கூட 2 கத்தி வச்சுக்கிட்டு சண்டை போடுறாரே அது. அவ்வளோ நீளமா பேரு. எவ்வளோ சார் வைக்கணும்? 20 வைடா போதும் என்றான் கணேஷ். டயரில் காற்று வைத்துவிட்டு அதன் வாய்மேல் எச்சில் வைத்து லீக் இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்த அந்த சிறுவனை அனுதாபத்துடன் பார்த்தான். இந்த மாதிரி பெட்ரோல் பங்கு, ஆட்டோ பற்றையில் இருக்கிற எல்லா சிறுவர்களையும் யாராவது கணக்கெடுக்கிறாங்களானே தெரியல. டே ராஜா, விசிலடுறா. அவன் நாக்கை கீழுதட்டில் துருத்தி கொண்டு உய் உய் என்று சைனா பஜாரே ஸ்தம்பிக்கும்படி விசிலடித்தான். ஏஷியாடில் விசிலடிக்கிறதுக்குன்னு ஒரு போட்டி வைக்கணும் பாஸ் என்றான் வசந்த். அந்த அழுக்கு பையனின் தலையை ஆதூரமாக தடவி தந்து நாலனா கொடுத்தான். அவன் தேவையில்லாமல் வசந்துக்கு ரைட் சொல்ல பின்வாங்கி மெயின் ரோட்டில் சீறினான். அட்ரஸ் என்ன சொன்னாங்க? நுங்கம்பாக்கம் கொத்தாரி ரோடு, நிம்மதின்னு வீட்டுக்கு பேரான். நம்ம நிம்மதி கெட்டு போக போகுதுன்னு நினைக்கிறேன். பங்களா மிக அமைதி.